அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எவ்வளவு ரூபாய் தொகையாக கொடுக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு என்னெல்லாம் வழங்க போகிறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடை வாயிலாக பல்வேறு சிறப்பு பொருட்களும் பல்வேறு இலவசமான பொருட்களும் வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வந்தாலும் இன்னும் பல பேர்கள் இதில் இணைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு கோடியே நா பதினாலு லட்சம் பேர் வந்து இதில் இணைக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில் மாதந்தோறும் மகளிருக்கு ரூபாய் கொடுக்கப்பட்டு வருவதன் காரணமாக தற்போது மீண்டும் பல்வேறு பயனாளிகள் இணைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்நிலையில் புத்தாண்டு மற்றும் பொங்கல் பரிசாக மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பய பயனாளிகள் இணைக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பாக ரூபாய் ஆயிரமும் மற்றும் அதற்கு பொருளும் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக பொங்கல் பண்டிகை ஜனவரி மாதம் வர உள்ளதன் காரணமாக அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் இலவசமாகவும் குறிப்பாக ரொக்கமாகவும் பணம் வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ இதற்கு முன்னாடி அதிமுக ஆட்சியின் போது பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டதன் காரணமாக மீண்டும் திமுக ஆட்சியின் போது இதை சரி செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக மீண்டும் மக்களுக்கு அவர்களுக்கு ரொக்கமாக ரூபாய் ஆயிரமும் அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்களும் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இதற்கு முன்னதாக என்ன ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புன்னா, வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள்ள மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரமும் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ரூபாய் ஆயிரமும் அரிசி, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் கரும்பு உள்ளிட்ட பொருட்களும் மீண்டும் இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் குறிப்பாக அனைவருக்குமே மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வந்து அவர்கள் வங்கிக் கணக்கில் வரக்கூடிய பாஞ்சாம் தேதி கொடுக்கப்பட்டு வருவாங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக அவர்களுக்கு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதிக்குள் இருந்து பத்தாம் தேதிக்குள் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட வேண்டுமும், ரேஷன் கடை வாயிலாக ரூபாய் ஆயிரம் ரொக்கமாக கொடுக்கப்பட வேண்டும், அதற்கான டோக்கன்கள் முன்னதாகவே வழங்கப்படவும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று பொங்கலுக்கு வேஷ்டி சேலையும் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கான பணிகள் தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டார்கள். இன்னும் கூடிய விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.